அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த பாவிக்கு ஏற்பட்ட நிலையை பார்த்தாயா? ஒருவேளை உணவிற்கே வழி இல்லாமல் வீதி வீதியாக அலைந்து திரிகின்றோமே. எந்த பாவியின் பசியை தீர்ப்பதற்கு யாரும் இல்லையா சிவஞானவல்லி?
என்னங்க அத்தா, அண்ணா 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 அண்ணா, என்னத்தான் செய்கையா?
அம்மா
யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவங்கள் அம்மா.
அம்மா தாயே
தாயார் வயிறறிய வாழ மகனே ஒரு ஏழை என்று உரைப்பார்களே அம்மா. நாங்கள் இருவரும் வாழ வேண்டிய வளவில் வாழ்க்கையை இழந்து உண்ண உணவின்றி உடுத்த உடையின்றி படுக்க பாயின்றி
ஐயா
நாங்க யாரும் இல்லாத அனாதையா ஒருவேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுக்கின்றோமே அம்மா. என்ன பெற்றவளே, எந்த நேரத்தில் இந்த பாவிய தாயினுடைய வயிற்றில் நான் கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணாக பிறந்தனடி அம்மா. அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கின்ற பொழுது ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் நொந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்றார்களே அம்மா. எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறையில்லாமல் பிறக்க வேண்டும் என்று நினைப்பாளே. இந்த பாவி நான் எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றில கருத்தரித்தேனோ, இந்த பாவி நான் கருவிலே கலந்திருக்க கூடாது அம்மா. அம்மா, எடை முந்திய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்திய வளதரையே துணிரெண்டு தாடசக்கு என்னை பத்து மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த தாயே, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து எங்க இருவரையும் ஆதரிப்பார்களே அம்மா.
அம்மா,
தாயே, எங்களை பெற்றெடுத்த அம்மா, இந்த பாவிகளை ஆதரிங்கள் அம்மா.
இந்த பாவியின் பசியை போக்குங்கள் அம்மா.
ஆம் ஆ ஆ
ஐயா, தாயே அம்மா,
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா கண்ணு அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இந்த பாவிகளுக்கு இல்லையே
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, நாங்க கலங்கி நிற்கிறோம் அம்மா.
போக்குங்கள் அம்மா.
உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்பிற்கு முன்னாலே ஆகாச சும்மா.
இந்த பாவி நாங்க பட தீரம் அம்மா. என்னங்க
உன் பாசத்திற்கு முன்னாலே
கண்ணே திருஞானவல்லி,
அழாதீங்க,
எல்லாமே சும்மா.
இந்த பாவி நிலையை பார்த்தாய் அம்மா.
நாங்க கலங்கி நிற்கிறோம் பாருங்கள் ஐயா. நாங்க யாரும் இல்லாத அனாதையா இருக்கிறோமே அம்மா.
எறும்பு அண்டாம துசு சும்பு சேராம கற்பு கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னால ஆகாச சும்மா.
இந்த பாவிகளை ஆதரிங்களம்மா அம்மா. இறைவா,
உன் பாசத்திற்கு முன்னால எல்லாமே சும்மா.
இந்த பாவிகளை
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இறைவா, பணத்துக்கு யாரும் இல்லையம்மா. என்னங்க
ஆள் காட்டி விரல பூடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூழு குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த களவட்டி நடவ நட்டு தான் சட்டை தச்சி கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சிலுற்றொன்று வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணல நானுங்க பதறி நிற்பேன் அம்மா.
இறைவா, தாயே, இந்த பாவிகளை பாருங்க அம்மா. அம்மா கண்ணம்மா,
கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன்.
இறைவா
என் பிள்ளை களத்தில் நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன்.
ஐயா,
உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
இந்த பாவிகளுக்கு யாரும் இல்லையே.
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா.
நாங்க எதை நினைப்போம் அம்மா?
ஆராரிரோ ஆராரிராரோ
அம்மா
ஆராரிராரிரு ஆராரிராரிரு.
தாயே இறைவா, கலங்காதீங்க, நான் இருக்கிறேன் அம்மா.
கண்ணே சிவஞானவல்லி, பசி கொடுமை தாங்க முடியவில்லை அம்மா.
பாசக்காரப்பனுக்கு அன்போடு வாக்குப்பட்ட கோபுரமான உசிர அத்தனையும் தாங்கிக்கிட்ட அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்கே இங்கே கடனப்பட்ட அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்ட பட்ட துன்பம் போது முன்னா பாதியில சிற விட்டேன் அம்மா.
இறைவா, அம்மா,
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில சிற விட்டேன். பட்டு தொட்டில் கட்டண உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன்.
தாயே,
ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன். பனிக்குடத்து சுமந்த உனக்கு கூட உடைக்க வச்சு புட்டேன்.
இறைவா,
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
எங்களை பெற்றெடுத்த அம்மா,
ஆராரிரோம் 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 ஆராரிரோம்.
தாயே, அம்மா,
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? எங்கள் அம்மா கண்ணு அம்மாவை வாங்க முடியுமா?
எங்களுக்கு தாய் இல்லையே அம்மா, தாய் இல்லாத பாவி அம்மா.
ஆயிரம் பிறவி உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போல தாங்க முடியுமா?
கண்ணே சிவஞானவல்லி,
உன்னையும் என்னையும் படைத்ததுங்க யாரடா?
அம்மா,
தெய்வம் ஒரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
தாயே,
தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. வளரும் பிறையே தேயாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே.
சிவஞானவல்லி அம்மா, வீதி வீதியாக அலைந்து திரிகிறோம்.
என்னங்க கலங்க வேண்டாங்க, கலங்க வேண்டாம்.
இந்த பாவியின் பசியை தீர்ப்பதற்கு ஒருவருமே இல்லை அம்மா.
இறைவா,
இந்த பாவி வாழ்க்கையில் என்னத்தான் பாவம் செய்தேன் என்று ஒன்றுமே புரியவில்லை அம்மா.
ஆண்டவா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமர்ந்து, தொட்டி தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்ட அந்த பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே அம்மா.
சரி சரி
நாங்க என்ன பாவத்தை செய்தோம் ஆண்டவா? நாங்க கலங்கி நிற்கிறோமே அம்மா. கனவாக வந்த
உறவே
கலைந்து போனதம்மா, கண்ணீரில் நனைந்த
நெஞ்சம்
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை,
சொல்லி அழையாரும் முன்ன பின்னாடுததில்லை, சொல்லி தர ஆளு
சோதனை தீரவில்லை,
கண்ணே
சொல்லி அட யாரும் இல்லை, முன்ன பின்னாடுததில்லை, சொல்லி தர. சொல்லுங்க சொல்லுங்க அடிச்சு சொல்லுங்க, சொல்லி கொடுத்தவ புத்தனில்லை, பாண்டி முடிச்சவ கூட்டி கழிச்சா கொண்டு போக இங்க மிச்சமில்லை.
கண்ணியே.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, பின்ன பின்ன அழுததில்லை.